அப்போது 5ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும் காலம். ஆனால் இந்த மாதம் பெரிய வருமானம் கிடைக்கின்ற மாதம் இல்லை. நல்ல தொழில்காரங்கப்பா அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சுருப்பீங்க, அதில் நல்ல பேர் எடுப்பீங்க. ஆனால் வருமானத்தின் அளவு சுமாராக தான் இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு 5-10%. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும். சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். சொந்த மண்ணை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு தங்கி கல்வி பயிலுவதற்கு, அதுவும் உயர்கல்வி பயிலுவதற்கு இந்த காலகட்டம் ஆக சிறந்து விளங்குகிறது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உயர்கல்வியில் மேன்மையை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? நல்லா வருவீங்க. மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ஓரளவு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறதுங்க. சரி, முதல்ல நம்ம நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதற்கு முன்பு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதம் நீங்கள் என்ன செய்தாலுமே கொஞ்சம் மன தடுமாற்றமோ அல்லது குழப்பமோ மாதம் முழுக்கவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த தசாபுக்தி நடந்தாலும் அந்த குழப்பம் நன்மை தீமையை விளைவிக்காது, கால விரயத்தை கொஞ்சம் ஏற்படுத்தும், முடிவெடுக்கிறத தாமதப்படுத்தும் எந்த ஒரு விஷயத்துலையும். அப்போ இந்த மாதம் எதை செய்தாலும் கொஞ்சம் 1க்கு 2 முறை சிந்தித்து செயல்படுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, மனக்குழப்பத்தில் மாற்றி எதுவும் பண்ணிடாதீங்க அவசரப்பட்டு. சரிங்களா? இதை மனசில் வச்சுக்கிட்டு பலன்களுக்குள்ளே போவோம். இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம்.
தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் நிச்சயமாக கைகூடி வரும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிராது, தசாபுக்தியும் மெர்ஜ் ஆகணும். அந்த தசாபுக்தி யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்களுக்கு தான் திருமண அமைப்பு கைகூடி வரும். 7ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். இப்போ பாருங்க, ஜென்மத்தில் குரு இருக்கார். என்ன பண்ணுவார்? ஏழை பார்த்து திருமணத்தை தருவார். ஆனால் அலைச்சலை ஏற்படுத்துவார். திடீர்னு பொண்ணு வீட்டில் போய் பார்ப்பீங்க, அவங்க ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, திடீர்னு அங்கேருந்து வேண்டாம்னு சொல்லி வேற ஒரு சஜஷன், வேற ஒரு பொண்ணு பார்ப்பீங்க. அந்த அந்த அலைச்சலையே வச்சிருந்து முடிவு பண்ண வைக்கும். அந்த செயல் வெற்றி அடைஞ்சிரும். அந்த செயலுக்கான அந்த செயல் முறை இருக்கு பாருங்க, அதில் ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டு பண்ணுவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போது 5ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும் காலம். ஆனால் இந்த மாதம் பெரிய வருமானம் கிடைக்கின்ற மாதம் இல்லை. நல்ல தொழில்காரங்கப்பா அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சுருப்பீங்க, அதில் நல்ல பேர் எடுப்பீங்க. ஆனால் வருமானத்தின் அளவு சுமாராக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் பெயர் புகழ் உங்களை சேருகின்ற காலம் இக்காலம். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சாருகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த பெயர் புகழ் முன்னேற்றம் கிட்டும். அதனை அடுத்ததாக வேற என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல வேலை பார்க்குறவங்க பாருங்க, அந்த உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒரு சிலருக்கு தான் இருப்பதை விட அடுத்த கட்ட நகர்வு கிடைக்கலாம், உத்தியோக பதவிகள் சார்ந்து, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பதவி உயர்வு. அல்லது ஒரு சிலருக்கு அந்த உத்தியோகத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றம் பெறலாம், பணியிட மாற்றம், டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எய்தர் ப்ரொமோஷன் ஆர் டிரான்ஸ்ஃபர், ரெண்டில் ஏதேனும் ஒன்று கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். எதுக்குங்க? உத்தியோக மாற்றத்திற்கும் பதவி உயர்வுக்கும் நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக இவை கிட்டும்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க. சிலர்லாம் படிப்போம் இல்லையா, கிராமத்துலேருந்து டவுனுக்கு போய் தங்கி படிப்போம் அப்படிங்க. சிலர் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள் போய் படிப்பாங்க. அந்த மாதிரி சொந்த மண்ணை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு தங்கி கல்வி பயிலுவதற்கு, அதுவும் உயர்கல்வி பயிலுவதற்கு இந்த காலகட்டம் ஆக சிறந்து விளங்குகிறது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உயர்கல்வியில் மேன்மையை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? நல்லா வருவீங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் சின்ன சின்னதாக இப்போ தான் அரசல் புரசல் அப்படியே பிரச்சனை புகையும். அந்த பிரச்சனை கொஞ்சம் வலுப்பெறவும் செய்யும். அதன் பிறகு அந்த பிரச்சனையின் மூலமாக பிரிவினை ஏற்பட்டு சொத்து பகிர்வு, சொத்து உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு வந்து சேருவது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சொத்து பகிர்வுகள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்து, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடைபெறும் ஆனால் இந்த காலகட்டம் ஆக ஆக சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம் இந்த அமைப்புகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, உறவுகள் ரீதியாக உறவுகள் மேம்படும் காலம் இக்காலம். உறவுகளில் இருந்து அந்த பிரச்சனைகள் விலகும். உறவுகளோடு நம்ம இது நாள் வரையிலும் பேசாமல் கூட இருந்திருக்கலாம் சில நேரங்களில். அந்த உறவுகளோடு கூட மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய சில வாய்ப்புகள், சில சூழல்கள் இந்த மாதம் ஏற்படும். 5ஆம் இடமோ அல்லது 7ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் அச்சூழலை ஏற்படுத்தி தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இடங்கள்லாம் நன்மையாக இருக்குது. கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு இடம். ஒன்று, மனக்குழப்பம் அடிக்கடி வரும், இல்லை தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கண்டிப்பாக வரும். அதே போல் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவு வரலாம், அல்லது தகப்பனாரோட கருத்து வேறுபாடு வரலாம்.
8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது, அல்லது 9இல் ஒரு பாவர் கிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடக்கின்றது என்றாலும் தகப்பனாரோடு தொந்தரவுகள் ஏற்படும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேன்மை. ஆக அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.